சிம்மம் ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு ஆண்களும் சரி பெண்களும் சரி, உங்க கூட இருக்கிறவங்க உங்களை எப்பொழுதுமே ஒரு தலைவி தலைவன் போலத்தான் பார்ப்பாங்க. ஏன்னா எந்த விதமான அநீதியும் உங்க கண்ணுக்கு முன்னாடி நடக்கவே கூடாது. அது நடந்துச்சு அப்படின்னா அதை உடனே நீங்க தட்டி கேட்பீங்க. உங்களுடைய நண்பர்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய குடும்பத்துல இருக்கிற உறுப்பினராக இருந்தாலும் சரி, அவங்க யார் தப்பு செஞ்சாலும் அவங்களுக்கு துணை நிற்காம அந்த தப்பை தட்டி கேட்கக்கூடிய ஒரு ராசிக்காரங்கன்னா அது இந்த சிம்மம் ராசிக்காரங்களாக தான் இருப்பீங்க. அதே போல நீங்க எவ்வளவோ பேருக்கு தீர்ப்பு கூறியிருப்பீங்க, எவ்வளவோ பேருக்கு நீ செஞ்சது தப்பு அப்படின்னு கூறியிருப்பீங்க. அதே போல் இந்த ஒரு நாள்ல சில பிரச்சனைகள் நடக்கும். அதை கண்டு நீங்க சும்மா இருக்காம தீர்ப்பு கூறுவீங்க. அந்த தீர்ப்பு கூறுறது சரி, தீர்ப்புங்கிறது நீங்க எப்பொழுதுமே கரெக்டாக தான் கூறுவீங்க. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத முழுசா கேட்பீங்க, கேட்டுட்டு தான் கூறுவீங்க. ஆனா நீங்க கூறுனாலும் ஒருத்தனுக்கு தீர்ப்பு கூறிட்டு இன்னொருத்தனுடைய மனசு நோவும் பார்த்தீங்களா, அவனை நோகாம நீங்க கூறணும். அவனுடைய மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுறது இல்லைன்னா அவனுடைய உணர்ச்சிக்கு நீங்க உணர்வு கொடுக்கணும். அவனுக்கும் நம்ம இப்படி கூறுறதுனால அவனுடைய மனசு எப்படி பாதிக்கப்படும் அப்படிங்கிறத உணர்ந்து நீங்க கூறணும். அவனுடைய உண அவனுடைய உணர்ச்சிகளுக்கு இந்த ஒரு நாள்ல நீங்க செ- விசேஷமான கவனத்தை செலுத்தணும். இல்லைன்னா அது உங்களுக்கு பிற்காலத்துல ஒரு பிரச்சனையா கூட அமையலாம். நீங்க இந்த மாதிரி ஒரு நேரத்துல நிற்கும் பொழுது மற்றவங்க கூறும் பொழுதுதான் உங்களுக்கு அது புரியும். எனவே இதுக்கப்புறம் நீங்க மற்றவங்ககிட்ட எது கூறினாலும் சரி, எதுக்கு இருக்கிறவனுடைய மனசு எப்படி இருக்கும், அவன் எப்படி நினைப்பான் அப்படிங்கிறத ஒரு முறைக்கு நீங்க பல முறை புரியணும். புரிந்துட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய விளக்கத்தை நீங்க கூறுங்க. கட்டாயம் அவனும் சரின்னு கேட்டுக்கிடுவான், தப்பு செஞ்சவனும் ஆமா தப்பு தான், நீங்க சொல்றது சரி, இனிமே இப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னு அவனுக்கும் உங்களுக்கும் நட்புறவும் ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு நாளா நீங்க மாத்திக்கிடணும் இந்த ஒரு நாள்ல. இல்லைன்னா இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு போதுமான அளவிற்கு பிரச்சனை அப்படிங்கிறது ஏற்பட்டு கொண்டே இருக்கும். நீங்கள் தவறாக ஏதாவது முடிவு செய்தால் அவர்களை மோசமாக பாதிப்பது மட்டுமின்றி உங்களுக்கும் மனசு மன டென்ஷனையும் ஏற்படுத்திவிடும். இதனால மனசளவிலையும் உங்களுக்கும் சந்தோஷம் அப்படிங்கிறது இருக்காது. அதையே நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. இரவு நேரத்துல உங்களுக்கு தூக்கமும் வராது. எனவே யார் மேல தப்பு அப்படிங்கிறத ஒரு முறைக்கு பல முறை நீங்க விசாரிங்க. விசாரிச்சது மட்டும் இல்லாம ஒருத்தனை பாதிக்கும்படி நீங்க கூறக்கூடாது. தப்பு செஞ்சவனே இனிமே தப்பு பண்ணக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு அவனுக்கு புரியணும். அந்த அளவுக்கு நீங்க எடுத்து கூறணும். அப்படி நீங்க கூறுங்க, கட்டாயமா அனைவருமே உங்களை ஒரு உண்மையான தலைவனா நினைக்க கட்டாயம் உங்களை அனைவரும் நினைப்பார்கள். தப்பு செஞ்சவனும் அந்த தப்புல இருந்து வெளியும் வருவான். உங்களால ஒரு நன்மையும் அவனுக்கு நடந்தது போல இருக்கும். அதே இது நீங்க எதுவுமே கூறாம அவனையும் நீங்க அசிங்கமா பேசுறதுனால உங்களுக்கும் அவனுக்கும் இடையில் தேவையில்லாத சண்டை சச்சரவு இந்த ஒரு நாளில் உங்கள் இருவருக்கும் இடையில் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதே போல் சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு இந்த ஒரு நாள்ல பால் தொழில் வந்து பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பால் தொழில், தயிர் தொழில், மாடு வச்சிருக்கிறது, ஆடு வச்சிருக்கிறது போன்ற பால் சம்பந்தப்பட்ட தொழில் வந்து பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்க. அந்த தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த ஒரு நாளில் நிதி ரீதியாக அதிக அளவு பயனடைவதற்கான வாய்ப்பு இந்த ஒரு நாளில் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். நினைத்தே நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க, நமக்கு நிதி உதவிங்கிறதே கிடைக்கவே கிடைக்காது, இதனால நம்மளுடைய தொழிலை நம்மளுடைய வளர்க்க முடியாது அப்படின்னு நீண்ட நாட்களா நீங்களோ உங்களுடைய குடும்பத்தில் இருக்கவங்களோ கட்டாயம் நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா அது அனைத்துமே விலகும். இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு நிதி நிதி உதவி கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டாகும். இல்லைன்னா நீங்க இந்த ஒரு நாள்ல மனு நாளும் இந்த ஒரு நாளில் நீங்கள் கொடுங்கள், கட்டாயம் உங்களுக்கு நீங்க செய்கின்ற தொழில் சம்பந்தப்பட்ட அந்த தொழிலை விரிவுபடுத்துவதற்கான நிதி உதவி கவர்மெண்ட்டிலிருந்து உங்களுக்கு இந்த ஒரு நாளில் கிடைக்கும். இதனால் உங்களுடைய தொழிலை நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உங்களால் டெவலப் பண்ண முடியும். இதனால் உங்களுக்கு அதிக பணமானது உங்களை தேடி வரும். போதுமான பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் என அனைத்தையுமே உங்களால் தீர்த்தும் வைத்து வைத்துக் கொள்ள முடியும். எனவே இந்த ஒரு நாளானது தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு பிடித்தமான ஒரு நாளாக உங்களுக்கு மாறும். நண்பர்களும் சரி நெருக்கமானவர்களும் உதவிக்கரம் இந்த ஒரு நாளில் நீட்டுவார்கள். அது பண தேவைகளாக இருக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருக்கும், உங்களுடைய மனநிலை சரியில்லாமல் இருந்திருக்கும். அது அனைத்திற்குமே உங்களுடைய மனசளவுல ரொம்ப சந்தோஷமா பேசணும் அப்படின்னு எல்லாருமே நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க. ஆனா இந்த ஒரு நாள்ல உங்களுடைய பிரச்சனையை கூட நீங்க மற்றவங்ககிட்ட கூறியிருக்க மாட்டீங்க. என்னடா எப்பொழுதுமே கலகலன்னு சிரிச்சிட்டு இருப்பேன், இன்னைக்கு என்னாச்சு, உனக்கு என்ன பிரச்சனை, என்கிட்ட சொல்லு, நான் யார்கிட்ட சொல்ல போறேன், உன்னுடைய பிரச்சனைக்கு நான் கூட நிற்பேன் அப்படின்னு மற்றவங்க கூறுவாங்க. ஏன்னா இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு போதுமான அளவுக்கு பணம் இருக்காது, உங்களுடைய தொழில் தொடங்குவதற்கான உதவி கிடைச்சிருக்காது. ஏன்னா ஏதாச்சும் ஒண்ணு உங்களுடைய மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனா தொழில் தொடங்குவதற்கான எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு, ஆனா போதுமான அளவுக்கு பணமும் பொருளும் இல்லை, எப்படிடா நம்ம அதை ரெடி பண்றது, இல்லைன்னா நமக்கு வேலைக்கு ஆள் வேணும் அப்படின்னு நீங்க எவ்வளவோ நினைச்சிருப்பீங்க. ஆனா இந்த ஒரு நாளில் உங்களுடைய நண்பர்களே உங்க கூட இருந்து உங்களுக்கு போதுமான அளவுக்கு பணத்தையும் பொருளையும் அனைத்தையுமே உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுப்பாங்க. இதனால் அவர்கள் மிகவும் சந்தோஷப்படுவாங்க, நீங்களும் சந்தோஷப்படுவீங்க. இத்தனை நாட்கள் உங்க கூட இருந்தவங்களுக்கு நீங்க எவ்வளவோ உதவி பண்ணியிருப்பீங்க. அது அனைத்துமே அவர்களும் உங்களுக்கு அந்த உதவியை அனைவரும் உங்களுக்கு திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு நினைத்து இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு போதுமான அளவுக்கான உதவியை அவர்களும் உங்களுக்கு செய்து கொடுப்பார்கள். இதனால் நீங்களும் சந்தோஷப்படுவீர்கள். உங்களின் நகைச்சுவை உணர்வு தான் மிகப்பெரிய சொத்து. அதை நீங்க எப்பொழுதுமே விட்டுறக்கூடாது. எப்பொழுதுமே உங்க கூடயே வச்சிருக்கணும். மற்றவங்ககிட்ட சந்தோஷமா இருக்கணும். எப்பொழுதுமே எரிஞ்செரிஞ்சு விடக்கூடாது. மற்றவங்களை எப்பொழுதுமே சந்தோஷப்படுத்தி பார்க்கணும். உங்க கூட இருக்கிறவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைனாலும் நீங்க கூட போய் நிற்பீங்க. அதே மாதிரி அவங்களையும் எப்பொழுதுமே சந்தோஷமா இருக்கணும். அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, அவங்க மனசளவில் ஏதாச்சும் பாதிப்பு இருக்கா அப்படிங்கிறத நீங்க தெரிந்துக்கொள்ளணும். ரொமான்டிக் சந்திப்பு அதிக உற்சாகம் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் தேடி கொடுக்கும். ஆனால் அது அதிக நேரம் நீடிக்காது. சில நேரம் நீடித்து விட்டு அப்படியே விலகிவிடும்.
உங்களுடைய அலுவலக வேலை இன்று உங்கள் துணையின் நடத்தையால் பாதிக்கப்படும். நீங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது உங்க துணைக்கு ஏதாவது பிரச்சனை இல்லைன்னா உங்க இருவருக்கும் இடையில் சண்டை போட்டு ஆபீஸ்ல நீங்க அதையே நினைச்சிட்டு உங்களுடைய வேலையை முழுமையா நீங்க செய்யாம இருப்பீங்க. இதனால ஆபீஸ்ல இருக்க மேலதிகாரிகள் ஏதாவது கேட்பாங்க, அவங்கள நீங்க எதிர்த்து பேசுவீங்க. இதனால உங்க இருவருக்கும் இடையில் தேவையில்லாத வாக்குவாதங்கள் இந்த ஒரு நாள்ல ஏற்படும். ஆனா நீங்க நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டீங்க, இந்த ஒரு நாள்ல இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆகுமா இது அப்படின்னு. அப்படி ஒரு பிரச்சனை இந்த ஒரு நாளில் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. எனவே உங்களுடைய வீட்டுல என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை உங்க ஆபீஸ்லயோ வேலை செய்கின்ற இடத்துலயோ நீங்க காட்டக்கூடாது. காட்டுனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனையை உண்டாக்கி கொள்ளும். மது இல்லைன்னா பீடி இன்று அளவுக்கு மீறி நீங்க அதிகமா எடுத்துக்கொள்வது உங்களுடைய உடல்நிலையை பாதிக்கக்கூடும். எனவே நீங்க எவ்வளவுதான் அடிச்சாலும் சரி லிமிட்டா அடிச்சுக்கோங்க. இல்லைன்னா அந்த பழக்கத்திலிருந்து நீங்க வெளியே வருவது உங்களுக்கு மிகவும் நல்லது. அதை நீங்க அடிக்கிறதுனால நீங்களும் கெட்டு போவீங்க, உங்களுடைய குடும்பத்துல இருக்கவங்களுக்கும் அது பாதிக்கப்படும். இந்த ஒரு நாளில் அது உங்களுக்கு அதிகமா செல்ல செல்ல உங்களுடைய உடல்நிலையானது பாதிக்கப்படும். உடல்நிலையில் போதுமான அளவிற்கு பிரச்சனைகள் ஏற்ப உடல்நிலையில் போதுமான அளவிற்கு கவனக்குறைவு இல்லாமல் இருப்பதனால் தேவையில்லாத பிரச்சனை உடல்நிலையில் ஏற்படும். இந்த ஒரு நாளில் உங்களுடைய அதிர்ஷ்ட எண்ணாக நீங்கள் ஆறாம் நம்பரை பயன்படுத்துங்க. கட்டாயம் அது உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்கும். ஆனா இந்த ஒரு நாள்ல இந்த சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த அளவுக்கு உடல் நலத்திலும் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும். அதுவும் நீங்க செய்கிற தீய செயல்களினால் ஏற்படும். பெண்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இந்த ஒரு நாளில் உடல் நலத்தை பொறுத்தளவுக்கும் இருக்காது. ஆனா பண பிரச்சனை அப்படிங்கிறது ரெண்டு பேருக்குமே ஒன்னாதான் இருக்கும். மற்றவங்ககிட்ட வெளியிலிருந்து வாங்க வேண்டிய ஒரு நேரம் இந்த ஒரு நாளில் அந்த அளவுக்கு இருக்காது.